அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. குர்ஆன் கூறும் ஈஸா நபி அலைஹிஸ்ஸலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், 10 அடையாளங்கள் நிகழாத வரை யுகமுடிவு நாள் வராது. அதில் ஒன்று, அல்லாஹுடைய தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானிலே இருந்து இறங்குதல். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 5559 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆன் அல்லாஹுடைய தூதர்களை பற்றி தெளிவாக எடுத்துரைக்கின்றது. அதே வேளையில் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்றவர்களில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய அற்புத படைப்புகளில் ஒன்று. உலக மக்களுக்கு ஓர் அத்தாட்சி, அல்லாஹுவின் வல்லமையை எடுத்து கூறும் அத்தாட்சிகளில் ஈசா நபியின் பிறப்பும் ஒன்றாகும். வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, மரியமே, நிச்சயமாக அல்லாஹ் தன் வார்த்தையின் மூலம் உமக்கு ஒரு குழந்தையை வழங்க நற்செய்தி கூறுகிறான். அந்த குழந்தையின் பெயர் மரியமின் மகன் ஈசா அல் மசீஹ் என்பதாகும். அவர் இவ்வுலகிலும் மறுமையிலும் உயர்ந்த அந்தஸ்துடையவர்களில் உள்ளவராகவும் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களில் உள்ளவராகவும் இருப்பார் என்று வானவர்கள் கூறியதை எண்ணி பார்ப்பீராக என்று குர்ஆனிலே சொல்கின்ற இந்த செய்தி சூரத்து ஆல இம்ரானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொட்டிலில் இருந்தவாறே, நிச்சயமாக நான் அல்லாஹுவின் அடிமையாவேன், அல்லாஹ் எனக்கு வேதத்தை வழங்கி அவனுடைய தூதராகவும் ஆக்கியுள்ளான் என்று அக்குழந்தை கூறியது.
அத்தியாயம் 19 சூரத்து மரியம் வசனம் 30 ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறு பிராயத்திலே தொட்டில் குழந்தையாக இருக்கின்ற போது பேசினார்கள் என்ற செய்தியை இந்த வசனம் எடுத்துரைக்கிறது. முன்பிருந்த தூதுவர்களெல்லாம் அவர்களுடைய அடிச்சுவடுகளிலேயே மரியமுடைய மகன் ஈசாவையும் நாம் அனுப்பி வைத்தோம். அவர் தம் முன்னிருந்த தௌராத் என்ற வேதத்தை உண்மையாக்கி வைப்பவராக இருந்தார். அவருக்கு இஞ்சில் என்னும் வேதத்தை நாம் அருளினோம். அந்த வேதத்திலும் நேர்வழியும் ஒளியும் இருக்கின்றன. அது தன் முன்னுள்ள தௌராத்தை உண்மையாக்கி வைக்கிறது. அச்சமுடையவர்களுக்கு அது நல்லுபதேசமாகவும் நேரான வழியாகவும் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 5 சூரத்து மாயிதா வசனம் 46 ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஞ்சில் என்ற வேதம் வழங்கப்பட்டது என்பதை தெளிவுபடுத்தி காட்டுகிறது. மரியமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்ராயேலின் சந்ததிகளை நோக்கி, இஸ்ராயேலின் சந்ததிகளே, மெய்யாகவே நான் உங்களிடம் அனுப்பப்பட்ட ஒரு தூதர் ஆவேன். நான் எனக்கு முன்னுள்ள தௌராத் என்ற வேதத்தை உண்மைப்படுத்துகிறேன். எனக்கு பின்னர் அஹ்மது என்னும் பெயர் கொண்ட ஒரு தூதுவர் வருவதை பற்றியும் நான் உங்களுக்கு நற்செய்தி கூறுகிறேன் என்று கூறியதை, நபியே, அல்லாஹுடைய தூதரே, நீர் அவர்களுக்கு ஞாபகமூட்டுவீராக என்று அறிவித்தவாறு வேதமறை குர்ஆனிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 61 சூரத்து சஃபு வசனம் 6 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக ஈசாவின் உதாரணம் ஆதமின் உதாரணத்தை போன்றதாகும். அவன் ஆதமை மண்ணிலே இருந்து படைத்து பின்னர் ஆகுக என்றான். உடனே அவர் மனிதராக ஆகிவிட்டார். அல் குர்ஆன் அத்தியாயம் 3 வசனம் 59. நிச்சயமாக ஈசாவாகிய அவர் இறுதி நாளின் அடையாளமாவார் என்கின்ற செய்தியையும் வேதமறை குர்ஆன் அத்தியாயம் 43 வசனம் 61 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளையெல்லாம் பார்க்கின்ற போது ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வர்ணிப்பு குறித்து குர்ஆன் இப்படி தெளிவுபடுத்தியிருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய கண்ணியத்தை உணர்ந்த நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.